வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. நமது சினிமா பகுப்பாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் உங்களுடன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த படத்திலிருந்து இந்த படம் காப்பி அப்படிங்கிற விஷயம் ஆண்டாண்டு காலமாக எனக்கு தெரிஞ்சு இருக்கும். அப்புறம் வெளிப்படையாக இந்த படத்தோட ரீமேக் தான் இது. இப்போ கிட்டத்தட்ட பாட்ஷா, தீ, எம்ஜிஆர் படத்தில் பல்லாண்டு வாழ்க்கை தான் ஹிந்தி படத்துலேருந்து அவங்க வெளிப்படையாக இது பண்ணது தான், ரீமேக் தான். அது எல்லாரும் சொல்லிட்டு சேருது. அப்புறம் காப்பி அந்த படம்னு சொல்லாமல் அதே மாதிரி எடுப்பாங்க. இப்போ பாட்ஷான்னு ஒரு படம் வந்துட்டா போதும், பகவதியே பாட்ஷாவோட பாதிப்பு தான், இன்ஸ்பிரேஷனுங்கிற மாதிரி இன்ஸ்பிரேஷன் அவங்க சொல்லிக்குவாங்க, ஆனால் அது வந்து காப்பி தான்.
இன்ஸ்பிரேஷன்.
அப்புறம் சத்ரபதினு சரத்குமார் படம் அப்படியே பாட்ஷா மாதிரியே மும்பையில் அது ஒரு ட்ரெண்ட் ஆக்கிடுவாங்க. ஹீரோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் சென்னையில், செகண்ட் ஹாஃப் மும்பையில் தாதாவாக இருந்தார். அப்படியா அப்படி கஜேந்திரா கஜா
எந்த ஊர்லயும் தாதா இருக்க மாட்டாங்க, மும்பையில மட்டும் தாதா.
மேக்சிமம் மும்பையாக இருந்தாங்க. கஜேந்திரா மட்டும் ஆந்திராவாக இருந்துச்சு. அந்த ஒரு படம் தான். அது என்னன்னு தெரியல, நாயகன்ல இருந்து ஆரம்பிச்சது. மும்பைனா பில்லாலே அப்படி தானே, பில்லா கூட மும்பை வருமான்.
ஆமா,
பெரும்பாலும் தாதானாலே மும்பை தாதா, பாம்பே தாதா.
பாம்பே தான், பாம்பே தாதா தான்.
தமிழ்நாட்டுக்காரனாவே இருந்தாலும் அவன் மும்பையில் தான் தாதாவாக இருப்பான். அது ஒரு கான்செப்ட். இப்படி ஒரு சினிமாவில் வந்து இந்த ஒரு கான்செப்ட் வந்துச்சுன்னா அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஓட்டுற ஒரு கல்ச்சர் வந்தது. இந்த நிலையில் இந்த டிஸ்கவரி புக் பேலஸ் வேடியப்பன்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ஒரு காலத்தில் படத்தை பார்த்து கப்பிடிச்சிங்க, இப்போ இந்த நாவல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா நீங்கள் அப்படின்னு கிண்டலாக போட்டிருந்தார். ஏன்னா அந்த பட்டத்து யானைன்னு வேல ராமமூர்த்தி எழுதின நாவலை ஏன்னா அப்படியே எடுத்திருக்கீங்க. ஒரு மிலிட்ரியில் போயிட்டு மனம் திருந்தி சுதந்திர போராட்ட தியாகியால் நான் எழுதின கதைடா அது, அதை அப்படியே எழுதிட்டீங்க. ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கல, சரி ஸ்க்ரீனில் ஒரு வார்த்தை இது இதில் இருந்து அப்படிங்கிற, சரி இன்ஸ்பயர் ஆனேன் ஏதாவது ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் ஏதோ நீங்களே நானே யோசிச்சேன் அப்படிங்குவாங்க. அது மாதிரி நீயே யோசிச்ச மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வேல ராமமூர்த்தி வருத்தப்பட்டார். தனுஷ் எல்லாம் நல்ல தம்பி தான், ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்கூடாதா, நானும் சினி ஃபீல்டில் இருக்கிறேன், ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், அப்படி சொல்லியிருக்கக்கூடாத வருத்தப்பட்டிருக்காங்க. இப்போ எப்படி இலக்கியங்கள் நாவல்கள்ல இருந்து அட்லி சினிமா பண்ண மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்லை, இப்போ இந்த <clears throat> வேலாராமூர்த்தியோடைய அந்த பட்டத்து யானையை வந்து முழுக்க முழுக்க அதை அப்படி தழுவி தான் கேப்டன் மில்லர் எடுத்திருக்காங்க. அந்த படம் பெருசாக போகல, அது வேற விஷயம். ஆனால் இவர் வேலராமூர்த்தி சொல்கிறது என்னென்னா, அவர் நான் அந்த படத்தை ஒன்றும் பார்க்கல, இந்த நாவலை படித்தவர்கள் படம் பார்த்துருக்குறாங்க, இதே மாதிரியான காட்சிகள் ஃபுல்லாக இருக்குது நிறையா, அதனால அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அதை வழக்கு போட போகிறோம்னு சொல்லி வழக்கு போடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக அந்த நிறுவனம் எதுவும் பேசலை. இதில் என்ன காரணம்னா, அந்த கம்பெனி வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு தயாரிப்பு நிறுவனம், சத்யஜோதி ஃபிலிம்ஸ். இந்த மாதிரியான எந்த விதமான விஷயம் இது வரைக்கும் 40 வருஷத்தில் அந்த கம்பெனி மேலே வந்ததில்லை. இந்த டைரக்டர் அருண் மாதேஸ்வரனால இப்போ ஒரு பெரிய சிக்கலில் வந்திருக்கு. இப்போ ஒரு கோர்ட்டு கேச்சுன்னு போக போகிறாங்க. அநேகமாக கூப்பிட்டு பேசி காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் ஆயிரும். இந்த தமிழ் சினிமாவில் இந்த கதைகளை திருடி எடுக்கிறது வந்து இப்போ சமீப காலமாக அதிகரிச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய 2 முன்னணி நடிகர்களுடைய படம், ஒன்று கோட், ஒன்று வந்து vidamuyarchi. இந்த 2 படமுமே 2 ஆங்கில படத்தினுடைய தழுவலாக தான் எடுத்துகிட்டு இருக்காங்கிற மாதிரி செய்தியில் வந்துட்டு இருக்கு. இவர்களுக்கு கதையை ஏன் சூஸ் பண்ண தெரியல, கதையை யோசிக்க தெரியல, கதையை வாங்க தெரியல. இப்போ நம்ம அசூரன் படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பூமணி எழுதியிருந்த ஒரு கதையை வந்து வாங்கி அந்த கதையினுடைய மைய கருவை மட்டும் எடுத்துக்கிட்டு, எப்பயுமே உங்களுக்கு இலக்கியத்தில் ரெண்டு நடை இருக்கும் இல்லையா? புத்தகத்திற்கு ஒரு எழுத்து மொழி, திரைக்கு ஒரு எழுத்து மொழி. இப்போ நீங்கள் புத்தகத்தில் வாசிக்கிறத திரையில் காட்டுறப்ப அதுக்கு வேறு மாதிரியான காட்சி அமைப்புகள்லாம் மாற்றணும், அதனுடைய இதை வேறு. அதனால என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் ப்ராப்பராக ஒரு கதையை ஒரு ரைட்டர்கிட்ட வாங்கிட்டு அந்த கதையை பக்காவாக ஸ்க்ரீன் பிளேவாக பண்ணி படமாக பண்ணுறாரு. அது வெற்றி பெறுது. அது நம்ம வெற்றிமாறன் ரொம்ப தெளிவாக பண்ணுறாரு. தங்கர் பச்சான் அந்த மாதிரி பல கதைகளை வந்து,
9 ரூபா நோட்டெல்லாம் அவர் எழுதின நாவல் நினைக்கிறேன், தலையில் விகிதங்களா.
ஆமாம், அந்த மாதிரியான கதை அவர் எழுதின நாவல், சில நாவல்கள் இந்த ஜென்ரல் படம்லாம் வேற ஒருத்தர் நாவல் தான் வாங்கி அதை வந்து திரைக்கதையாக மாற்றி எடுக்கிறாங்க. அதெல்லாம் வெற்றி படமாக இருக்குது, காலத்துக்கு மலியாத ஒரு கதையுமா இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய என்ன செய்கிறாங்கன்னா, படிக்கிறது கிடையாது, படம் பார்க்குறது கிடையாது. ஒன்று, ஒரு மனுஷன் வந்து கிரியேட்டராக இருக்கணும்னா ரெண்டு விஷயத்தை முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, அதிகமாக படிக்கணும், இல்லையா நிறையா ட்ராவல் பண்ணணும். ரெண்டுமே கிடையாது இப்போ. அதாவது ஒரு ஷார்ட்டை நம்ம எப்படி எடுக்க தெரிஞ்சால் போதும், டேரக்டர் ஆயிடலாம். ஒரு காட்சியை இப்போ இந்த ஒரு காட்சியை எப்படி எடுக்க தெரிஞ்சால் போதும், எது எந்த எத்தனை க்ளோஸ் வைக்கணும், எத்தனை ஒயிட் வைக்கணும், எத்தனை வந்து சஜஷன் வைக்கணும், எத்தனை ஷார்ட் வைக்க தெரிஞ்சால் போதும் ஒரு காட்சிக்கு அப்படின்னு தெரிஞ்சால் போதும், நம்ம டேரக்டர் ஆயிடலாம். கதையெல்லாம் பெருசு கிடையாதுங்க. ஏதாவது கொரியன் மூவி பார்ப்போம், ஏதாவது ஒரு <clears throat> Japanese movie பார்ப்போம், ஒரு ஹாலிவுட் மூவி பார்ப்போம், அந்தந்த இடத்துல அந்த அதில் ரெண்டு காட்சி இதில் ரெண்டு காட்சி எடுத்து போட்டு ஒரு படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் இயக்குநர்கள் இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பட்டத்து யானையை கேப்டன் மில்லராக எடுத்தது. முதலில் வந்து படிக்கணும், இல்லைன்னா நீங்கள் பயணம் பண்ணணும், இல்லையா அனுபவமான ஆட்களோட நீங்கள் சேர்ந்து வேலை செய்ய எதுவுமே செய்யறதில்ல. முந்தையெல்லாம் டிஸ்கஷன்னு ஒரு விஷயம் இருந்தது சினிமாவில். ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு ஈஸியாக ரோட்டில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு மேலே சீனியர் டேரக்டர் படம் பண்ணிட்டு இப்போ வாய்ப்புகள்லாம் இருக்கக்கூடிய சீனியர் டேரக்டர் எல்லாரையும் கூப்பிட்டு போய் வச்சு அது கதை விவாதம் நடத்தி ஒரு கதையை ரெடி பண்ணுவாங்க. இதை காட்டி முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி காலங்களில் கதை இலாக்கானே இருக்கும். ஒரு படத்துக்கும் வந்து கதை இலாக்கா, இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு போட்டால் தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்கா.
அதாவது கதை இலாக்கானா அவங்க தான் கதையை தீர்மானிப்பாங்க, அவங்களுக்கு டீம்.
ஆமாம், கலைஞானம் போன்ற ரோல், தூயவன் போன்ற, ஆமாம், அதுக்கு வந்து மாச சம்பளத்தில் கதையாசிரியர்கள் வேலைக்கு இருந்தாங்க.
Thevar films, Vahini studio, AVM. Okay okay okay.
கேட்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. மாச சம்பளத்தில் கதையாசிரியர்கள் அங்கே வேலைக்கு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு குழுவாக உட்காந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை, ஆஃபீஸ் 10 to 6 office மாதிரி வந்து கலைஞானம் போன்றவர்கள், தூயவன் போன்றவர்கள், நிறைய எழுத்தாளர்கள் இருந்தாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா தேவர் ஃபிலிம்ஸில் உட்காந்து, எப்பா எம்ஜிஆருக்கு ஒரு படம் பண்ணுற கதை ரெடி பண்ணுங்க அப்படின்னு எம்ஜிஆருக்கு ஒரு கதை ரெடி பண்ணுவாங்க. அந்த கதையை வந்து ப்ரொடியூசர் ஓகே பண்ணுவார். ப்ரொடியூசர் ஓகே பண்ண கதையை கொண்டு போய் ஹீரோட்ட காட்டுவாங்க. அவங்க திருப்பி சில கரெக்ஷன்லாம் பண்ணுவாங்க. இப்படி தான் ஒரு கதை உருவாகி அதற்கு பிறகு தான் டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்
அதற்கு பிறகு தான் டேரக்டர் இந்த படத்துக்கு யார் ஜெகநாதன் போடலாமா, ஓகே ஜெகநாதன் போடுங்க, இந்த படத்தை யாரை போடலாம் அப்படின்னு அவங்க தான் டிசைட் பண்ணி கடைசியில் தான் வந்து டேரக்டர் வருவாங்க. இன்றைக்கி உள்ள இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வர்றப்ப ஏதாவது ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை அப்படியே காப்பி பண்ணி அந்த படத்தை கொண்டு வந்து காப்பி அப்படின்னு ஏதாவது பண்ணி பேஸ்ட் கேஸ்ட் பண்ணி ஏதாவது பண்ணி ஒரு கதை ரெடி பண்ணிடுறாங்க. அதனால தான் வரக்கூடிய படங்களில் பெருசாக கதை இல்லை. இப்போ லியோவே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இப்போ படத்தினுடைய பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க, 100 கோடி ரூபா பட்ஜெட்டு, 500 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆயிருக்கு, ஒரு பெரிய படம்ன்றாங்க. அந்த படத்தினுடைய டிராபேக் என்ன உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமாராக இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லை, கதை பெருசாக இல்லை அப்படின்னு. நீங்கள் ஏன் ஒரு நல்ல ஒரு கதை ஆசிரியர் கதை வாங்கிக்கலாமே? எத்தனையோ கதை ஆசிரியர்கள் தமிழ் சினிமாவில் எத்தனையோ உதவி இயக்குநர்கள் நிறைய கதை வச்சிருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு கதையை வாங்கிட்டு அவருடைய கதை தான் போட்டு நீங்கள் எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன இருக்குது? அதில் ஒரு ஈகோ உங்களுக்கு.
ஆனா திருடுறதுல வெக்கம் இல்லை.
திருடுறதுக்குள்ள வெக்கம் கிடையாது, நீங்கள் கேட்கறதுல வெக்கம். கேட்டுட்டு வாங்கி அவங்க பேருக்கு அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுத்து ஒரு சம்பளம் கொடுத்து அந்த கதையை நீங்கள் வந்து கதை சோன் சோன் இவர் தான் பண்ணியிருக்கிறாரு நீங்கள் போடுறதுல உங்களுக்கு அது வெக்கம் கிடையாது, நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் திருடுறது தான் அசிங்கம். நீங்கள் அந்த வேலையை தான் நீங்கள் தமிழ் சினிமாவில் வெகுவாக பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒன்று, நீங்கள் ஒரு கதையை பார்த்துட்டு அதில் இன்ஸ்பயர் ஆகிறதுங்கிறது வேறு விஷயம், காப்பிங்கிறது வேறு விஷயம். இப்போ கிரியேட்டராக இருக்கவங்களுடைய கிரியேட்டர் கண்டிப்பாக இன்ஸ்பயர் ஆகும். இப்போ ரோட்டில் ஒரு மூதாட்டி போடுறாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுங்களேன், அதை வந்து சாதாரணமாக போகிறோம், ஒரு ரூபாய் போட்டு போயிடுவோம். ஒரு கிரியேட்டராக இருக்கவன் என்ன பண்ணுவான்னா, இவங்களுக்கு குடும்பம் இருக்கா, இவங்களுக்கு குழந்தை இருக்கா, எங்கே தங்குவாங்க, எங்கே படுப்பாங்க, எங்கேருந்து வர்றாங்க, வாழ்வியல்
அப்ப இந்த வாழ்வியல் என்ன, இதற்கு என்ன காரணம், தனி மனிதரா சமூகமா?
சமூகமா அப்படின்னு சிந்திப்பான். அதை பற்றி தேடல ஆரம்பிப்பான். இதுதான் ஒரிஜினலான கிரியேட்டருக்கான ஆள். இவன் என்ன பண்ணுவான்னா பிச்சை எடுக்குது, இது அப்படியே ஒப்பந்தூக்கி.
ஆமா ஆமா, அதான் அதான் அதான்.
இன்ஸ்பிரேஷனுக்கும் காப்பிக்கும் தாங்க வித்தியாசம். இன்ஸ்பிரேஷனும் காப்பிக்கும் இதான் வித்தியாசம். இதைத்தான் இன்னைக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வயதானவங்க அந்த ரோட்டில் நிற்கிது, இதுக்கு பின்னாடி என்ன கதை, அதனுடைய தேடல்.
யார் புருஷன் கைவிட்டானா, பெத்த பிள்ளை கைவிட்டுச்சா, சொந்த பந்தம் இல்லையா, அப்ப அரசும் கைவிட்டுருச்சா, சமூக குடும்பம் கைவிட்டு, இப்படி யோசிக்கிறவன் கிரியேட்டர்.
ஆமாம், எங்கே போய் தங்குவாங்க இவங்க, அன்னைக்கு வாழ்வியல்னா இவங்க எப்படி சாப்பிட்றாங்க, எங்கே தூங்குறாங்க. நான் அன்னைக்கு வந்து பார்க்குறேன், நம்ம தெருவில் ஒரு டாஸ்மார்க் கடை இருக்குது. ஒரு வயதான ஒரு 40 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆள், ஒரு திருநங்கை, ஒரு 10 வயசு பெண் குழந்தை. ரெகுலராக பார்ப்பேன். 3 பேரும் இந்த ரோட்டில் அந்த குப்பையை பறக்குறாங்க இல்லையா, அந்த அதை தோளில் போட்டுக்கிட்டு அந்த ஒயின் ஷாப்பில் போய் வாங்கிட்டு 3 பேரும் ஒன்றாவே நடந்து போவாங்க. அப்போ நான் யோசித்தேன், சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. ஒரு 40 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆள், ஒரு திருநங்கை, ஒரு 10 வயது பெண் குழந்தை, இந்த 3 பேருக்குள்ளே என்ன கனெக்ஷனு? இவங்க 3 பேர் யார்? இவங்க 3 பேருக்கு என்ன உறவு? 3 பேருக்கு எப்படி சாப்பிடுவாங்க? எங்கே தங்குறாங்க? இதை ஃபாலோ பண்ணி போனால் தெரியும் நமக்கு. இப்போ அவங்க எங்கே ஃபாலோ பண்ணியே போய் அவங்க எங்கே தங்குறாங்க, எங்கே இவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் என்ன, இந்த குழந்தை யார், இந்த குழந்தைக்கு இந்த இவர் யார், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுதான் தேடல். ஆனால் இங்கே என்ன செய்யறது என்னன்னா, அந்த கேரக்டரை மட்டும் அப்படி அடிச்சிருது, எடுத்துட்டு வேற ஏதாவது ஒரு படங்கள்ல இருந்து எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்குறது. அதனால தான் தமிழ் சினிமாவில் இப்போ கதைகளுக்கு ஒரு பெரிய, கதைகளுக்கு மட்டும் இல்லை தலைப்புகளுக்கே பிரச்சனையாக இருக்குது. இந்த வேட்டையன் படமே வின்சென்ட் செல்வான்னு ஒரு டேரக்டர், இந்த பெரிய முடன் படம்லாம் பண்ணார். அந்த படத்தை பண்ண டேரக்டர் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இந்த படத்தை வேட்டையன்ற பேரில் படம் எடுத்துருக்காரு. இதுக்காகவே போய் அந்த கம்பெனி போய் பல கோடி பல லட்சம் ரூபா அவர்கிட்ட கொடுத்து அந்த டைட்டில் வாங்கிட்டுறாங்க. எல்ஐசின்னு ஒரு டைட்டில், லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் போட்டு இப்போ அந்த படத்தை நான் தான் வச்சிருக்கேன்னு ஒரு டைரக்டர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. எல்ஐசி கம்பெனியே வந்து இந்த படத்தை வைக்க, டைட்டில் வைக்கக்கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்காங்க. கதைக்கும் பஞ்சம், தலைப்புக்கும் பஞ்சம், சிந்திக்கிறதும் இல்லை,
தமிழுக்கு பஞ்சம், தலைப்புக்கு பஞ்சம், கதைக்கு பஞ்சம், அறிவுக்கு பஞ்சம்.
எல்லாமே இப்போ எல்லாத்துக்குமே பஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் பட்ஜெட் கேளுங்க, 100 கோடி, அதுக்கு பஞ்சம் இல்லை.
அதுக்கு பஞ்சம் இல்லை. கண்ணாமண்ணா பிரம்மாண்டம்.
பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் கிடையாது, வன்முறைக்கு பஞ்சம், ரத்தத்துக்கு பஞ்சம் கிடையாது, ட்ரக்குக்கு பஞ்சம் கிடையாது, எதுவும் கொஞ்சம் பஞ்சம் கிடையாது.
வன்முறைக்கு பஞ்சம் கிடையாது, ஆபாசத்துக்கு பஞ்சம் கிடையாது.
ஆனால் இவங்களுக்கு சிந்தனைக்கு பஞ்சமாக இருக்குது, இவருடைய கிரியேட்டிவிட்டிக்கு பஞ்சமாக இருக்குது. ஆனால் இதை மாற்றுவாங்களாங்கிறது தெரியல. ஆனால் அந்த இதே நீங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நம்மளுடைய அடுத்த மாநிலமான கேரளா எடுத்து பாருங்க, வித்தியாச வித்தியாசமான படமாக இருக்குது, வித்தியாச வித்தியாசமான கதைக்களமாக இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கதையாசிரியர்களுக்கு பெரிய அளவில் மதிப்பாங்க, மதிப்பு கொடுப்பாங்க, அவங்களுடைய கதைகளை கேட்பாங்க, கதைகள் வாங்குவாங்க. இந்த மாதிரியான கதைகள்லாம் நம்ம யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒரு மலை மேலே மாட்டிக்கிடுச்சு, அந்த காரை எடுக்கணும், இதுதான் முழு படமே.
ம்
ஒரு திருடன் வந்து ஒரு நெக்லஸை திருடிடுவான், போலீஸ் பிடிக்கிறப்ப வாயில போட்டு முழுங்கிடுவான். அவன்கிட்ட இருந்து அந்த நெக்லஸை வாங்கணும். அவன் என்ன சொன்னா, பாத்ரூம் போனால் எடுத்துறேன்றான். இவன் எப்படா பாத்ரூம் போனான்னு 4 போலீஸ் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க. இது ஒரு கதை மலையாளங்கள்ல. மலையாளம் இந்த மாதிரி யோசிக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி அது யாரோ ஒருத்தருடைய கதையாக இருக்கும், ஒரு கதையாசிரியருடைய கதையாக இருக்கும், இல்லாட்டி ஒரு எழுத்தாளருடைய கதையாக இருக்கும். அது வாங்கி கிரெடிட் பண்ணி பண்ணுறாங்க. அந்த படம் பெருசாக பேசப்படுது. ஆனால் நீங்கள் 100 கோடி 200 கோடி பட்ஜெட்டு, 100 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய டைரக்டரு, 150 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் கதை விஷயங்களில் பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் ஒரு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு, தலைப்பிலையும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு மோசமான காலகட்டமாக தான் இருக்குது. கதை கிடையாது, ஆனால் சினிமா உருவாயிருது. ஏகப்பட்ட பொருட்செலவு, ஆபாசம், எல்லா வன்ம காட்சியிலும் எல்லாமே இருக்குது, ஹீரோயிசம், சண்டைன்னு. ஆனால் எந்த ஒரு முற்போக்கான சமூகத்திற்கான கூறுகளும் இல்லை. காரணம் நீங்கள் சொல்ற கதைங்கிற விஷயத்தை அவங்க எடுக்கிறதுல, அப்படி தேவைன்னா ஏதாவது ஒன்றுலேருந்து எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மிஸ்கின் படத்தில் நான் பார்த்துருக்கேன், கொரியன் படங்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆவார். அது நல்ல விஷயம் தான், இல்லைங்களே. கொரியன் படம் பார்க்கட்டும், அரேபியன் படம் பார்க்கட்டும், அதில் நட உட ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு அதே மாதிரியே யோசிப்பார், ஒரு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி. இந்த அஞ்சாதே படத்தில் போலீஸாக இருப்பார் நரேன், இவர் ஹீரோ. அதில் நடந்து வருவார், இயல்பாக நடக்க மாட்டார், ஒரு மாதிரி கிச்சு கிச்சு கிச்சுன்னு ஓடி வருவார். இதெல்லாம் ரொம்ப ஒரு செயற்கையாக இருக்குது.
கொரியன் ஆட்கள் வந்து குட்டையா இருப்பானுங்க, அவன் நடை உடை பாவனை அப்படித்தான் இருக்கும். நமக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு இல்லையா?
அது இவர் நல்ல ஹைட்டு.
இன்னொரு சம்பவம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு தெலுங்கு படம், அந்த படத்தை தமிழில் பண்ணுறாங்க. த்ரிஷா நடிக்குது. அந்த படத்தில் த்ரிஷா ஒரு கார் மேலே ஒரு ரோஸ் கலர் சேரீ கட்டிட்டு போகும். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு திண்டுக்கல்ல நடக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. நான் அந்த படப்பிடிப்பு தளத்துக்கு நான் போகிறேன். லேப்டாப்பை வச்சுக்கிட்டு அதே கலர் கார், அதே கலர் சேர வேணுன்றாங்க. அந்த கலர் கார் திண்டுக்கல்ல இல்லை. ஒரு நாள் ஷூட்டிங் நிப்பாட்டி அந்த கலர் கார் திண்டுக்கல்ல வந்து அதற்கு அந்த ஷாட் எடுத்தாங்க.
அப்போனா எந்த அளவுக்கு காப்பி டீப்பாக போகிறான்னு
அதாவது இந்த கலர் கார்ல போட்டனால தான் அந்த படம் அங்கே ஓடி இருக்கு, அதே மாதிரி பண்ணுவோம்.
ஓடி இருக்கு பண்ணுவோம் அப்படின்னு லேப்டாப் அந்த ஸ்பாட்லேயே வச்சு ஓப்பன் பண்ணி உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த படம் தமிழில் போச்சு. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் காப்பி அடிக்க அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாமல் அடிக்கியா.
ஈ அடிச்சா காப்பிக்கிறதா, ஈ அவன் பேப்பர்ல ஈ அடிச்சிருக்கானா, ஐயோ நமக்கு ஒரு ஈ வேணும் இப்ப அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய பஞ்சமாக இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த கேப்டன் மில்லர், வேலராமூர்த்தியினுடைய கதை, நிறைய இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. எஸ் ராமச்சந்திரனுடைய கதைகள் கூட நிறைய திருடு போயிருக்கிறதாக சொல்கிறாங்க. ஆர்னிகா நாசர் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம முந்தியெல்லாம் அந்த வாரப்பத்திரிகைகள் தொடர்ந்து அவர் கிட்டத்தட்ட 5000 கதைகளுக்கு மேலே எழுதியது. அவர்கிட்ட ஒரு தடவை பேசிட்டு இருக்க சொன்னார், என்னுடைய கதைகள் பல படங்கள் வந்துருச்சான். ஏங்க நீங்கள் கேஸ், ஆமாம் கேஸ் போட்டு நான் போய் அலைஞ்சிட்டு இருக்க போகிறேன், எடுத்துகிட்டு போயிட்டானுங்க விட்டேன். அசால்ட்டாக சொல்கிறார் அப்படி, என்னுடைய கதைகள் பல கதைகள் வந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி எழுத்தாளர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய கதை எடுத்தாங்க, என்னுடைய நாங்கள் போகிறது இல்லைங்க விட்டுறது அப்படின்னு. இந்த இப்போ வந்து எழுத்தாளர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, வேலராமூர்த்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இது கோர்ட்டுக்கு போகும்னு நினைக்கிறேன். ஆனால் கோர்ட்டில் போகிறதுக்கு முன்னாடியே சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இதை முடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனையை.
நீங்க சொல்றபடி பார்த்தா விஜய், அஜித், தனுஷ்னு எல்லார் படமும் காப்பி அப்படிங்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா பெரிய நடிகர்கள் அவங்களுடைய கிரெடிபிலிட்டி இறக்கக்கூடாதுல்ல. ஏதோ ஒரு படம் அவங்க சொல்லணும்ல, நான் என் படம்ப்பா இந்த மாதிரி சர்ச்சையாகக்கூடாதுன்னு. நீங்கள் சொல்றபடி பார்த்தா எல்லாமே இங்கிலீஷ் படம், விடாமுயற்சி, கோட்டு, இவர் கேப்டன் மில்லரு, எல்லார் படமும் காப்பிங்கிறது ரொம்ப சொல்லப்போனால் ஒரு தமிழ் சினிமா ரசிகராக நமக்கு வெக்கமாக இருக்குது கொஞ்சம்.
ஆமாம்,
ஏன்னா கடைசியில் எங்களுக்கு நுகர்வதற்கு ஒரு நல்ல சினிமா கூட இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வெக்கப்படுறோம். ஆனால் அவங்க வெக்கப்படுவாங்களான்னு தெரியல.
இல்லை உண்மையில் நல்ல கதை உள்ள உதவி இயக்குநர்கள்லாம் நிறைய பேர் வாய்ப்புகளுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்து அதை மார்க்கெட் பண்ண தெரியல, பாவம். அவங்களால யார்கிட்ட போய் மூவ் பண்ணுறது இந்த இல்லைன்னா இன்னைக்கு கார்பரேட் மயமாகி போச்சு சினிமா. அப்படிங்கும்போது அந்த வலைக்குள்ளே இவங்களால போக முடியல. அது ஒரு பெரிய இருக்குது. அதனால் வெற்றி பெற்ற ஒரு 10 டேரக்டருக்குள்ளே தான் திருப்பி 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 படங்கள் பண்ண, பெரிய படங்கள் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு ஆபத்தான சூழ்நிலை வந்துருக்கு. அதனால தான் நல்ல கதைகள் உள்ளே வர மாட்டேங்குது.
ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஏன்னா கிரியேட்டிவிட்டியே இல்லாத இயக்குநர்கள் உருவாகுறாங்க, அப்புறம் எப்படி ரசிகர்கள் இருப்பாங்க? இலக்கியங்களையும் சினிமா
அதனால தானே படம் உங்களுக்கு 3 நாள் 4 நாளைக்கு போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குது. ரசிகர்களும் ஒரு ரசிப்புத்தன்மைங்கிறதே அவனுக்கு ஏதோ வெடிகுண்டு வைக்கிறது, குண்டு வைக்கிறது, வெட்டுறது, குத்துறது, கெட்ட வார்த்தை பேசுறது தான் ரசிப்புக்குரிய விஷயம் ஆகும்போது அவனுக்கு உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொன்ன வள்ளுவர் சொன்ன அந்த குரலை ரசிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சே. நல்ல விஷயங்கள் எதுவுமே அவனுக்கு இல்லையே, அப்படி ஒரு சூழல் இருக்குது. அதுக்கான அடிப்படை காரணம் என்னங்கிறது ஒரு திரை பகுப்பாய்வாளராக ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.